Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நடராஜர் அபிஷேகம், மாசி மாதம் வரக்கூடிய நடராஜர் அபிஷேகம் பற்றி பார்க்கலாம். சிவபெருமான் மொத்தம் வருடத்தில் 6 அபிஷேகங்கள் நடைபெறும். சித்திரை மாதம் ஒன்று, ஆனி மாதம் ஒன்று, ஆவணி மாதம் ஒன்று, புரட்டாசி, மார்கழி, மாசி, மொத்தம் 6 அபிஷேகங்கள். அதில் 3 அபிஷேகங்கள் நட்சத்திரங்கள் அடிப்படையில் நடைபெறும். 3 அபிஷேகங்கள் திதியின் அடிப்படையில் சுக்லபட்ச சதுர்த்தசி நடைபெறும். சிவபெருமானுக்கு மொத்தம் 64 வடிவங்கள். அதில் ஒன்று நடராஜ பெருமான் வடிவம். இந்த நடராஜ பெருமானுக்கு அன்றைய தினம் விசேஷ பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனை எல்லாம் நடைபெறும். அனைத்து சிவாலயங்களில் உள்ள நடராஜமூர்த்திக்கு அபிஷேகம் நடைபெறும். இந்த அபிஷேகங்களுக்கு நம்மால் முடிந்த கைங்கரியம் செய்யலாம். அதாவது பால், இளநீர், தேன், தயிர், சந்தனம் போன்ற திரவியங்களை, அபிஷேக திரவியங்களை வாங்கி சிவபெருமானுக்கு கொடுக்கலாம். கொடுத்துவிட்டு நாம் கொடுத்து விட்டோமே என்று இருக்கக்கூடாது. அதான் முக்கியம். ஏனெனில் அந்த அபிஷேக காட்சியை நாம் கண்டுகளிக்க வேண்டும். நமக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு. கொடுத்து விடுவது ஈஸி, ஆனால் அந்த அபிஷேகத்தை நாம் கண்டு கழிக்க வேண்டும். இந்த மாதம் வரக்கூடிய மாசி மாதத்தில் வரக்கூடிய அபிஷேகம் இந்த வருடத்தில் கடைசி அபிஷேகம். அடுத்து சித்திரை, குரோதி ஆண்டில் சித்திரை மாதம் திருவோண நட்சத்திரத்தில் அடுத்த அபிஷேகம். இந்த அபிஷேகத்தில் நாம் கலந்து கொண்டால் நம்முடைய தோஷங்கள், பாவங்கள் எல்லாம் விலகி நமக்கு ஒரு நல்ல சுபிட்சமான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். இந்த நடராஜரின் அபிஷேகத்தை தரிசித்தால் எப்போதும் எல்லா இடத்திலும் நமக்கு அந்த சிவபெருமான் துணை நிற்பார். இதில் ஒரு சந்தேகம் இல்லை. எப்போதும் நமக்கு அவர் கை கொடுப்பார். மேலும் இந்த மாதம் சூரியன் கும்பராசியில் இருப்பார். கும்பராசியில் இருக்கும் மாதம் மாசி மாதம். சந்திரன் சிம்ம ராசியில் இருப்பார். இது பௌர்ணமியை ஒட்டி ஒரு தினம் முன்பு வரக்கூடிய அபிஷேகம் சதுர்த்தசி. அதன் பிறகு பௌர்ணமி. எனவே பௌர்ணமிக்கு ஒரு நாள் முன்பு வரக்கூடிய அபிஷேகம் இந்த அபிஷேகம். இந்த அபிஷேகம் கண்டுகளித்தால் நமக்கு கிரகங்களின் தொல்லை நமக்கு இருக்காது. ஏனெனில் எல்லா கிரகங்களுக்கும் அதிபதியே அந்த சிவபெருமான் தான்.
இந்த கிரகங்கள் தான் அந்த சிவபெருமான் சார்ந்துதான் உள்ளன. அவரை மீறி ஒன்றும் பண்ண முடியாது. எனவே அன்றைய தினம் நாம் அந்த பூஜையில் கலந்து கொண்டு நாம் சிவபெருமானின் அருளுக்கு பாத்திரமாக வேண்டும். நமக்கு எந்த கிரகங்களில் எந்த தொல்லை, சனி கூட ஒன்றும் நம்மை செய்ய முடியாது. அந்த அளவுக்கு ஒரு விசேஷமான ஒரு தினம் இந்த மாசி மாதம் வரக்கூடிய நடராஜர் அபிஷேகம் பிப்ரவரி 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று. அனைவருக்கும் சிவபெருமானின் அருள் கிடைக்க வேண்டும். மங்களானி பவந்து.